அமெரிக்காவில் ஒரு இளைஞனுக்கு கொலை குற்றத்திற்காக நீதிபதி தூக்கு தண்டனையை கொடுத்தார். ஒரு குறிப்பிட்ட நாளில் இவனை தூக்கில் போட வேண்டும் என்று நாளையும் குறித்திருந்தார். இதனை அறிந்த அந்த ஊர் மக்கள் அந்த மாகாணத்தின் ஆளுநருக்கு கடிதம் எழுதினார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவன் இந்த கொலையை செய்ததாகவும் தெரிவித்தனர். மேலும் அவன் தாய்க்கு ஒரே மகன் என்பதால் அவனுக்கு சிறிய அளவில் தண்டனை கொடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். ஆனால் ஆளுநர் இந்த மனுவை நிராகரித்தார். அவன் தாயின் கடிதத்தையும் ஆளுநர் நிராகரித்தார். தூக்கில் போடுவதற்கு ஒரு நாள் முன்பு ஒரு போதகர் அவனை பார்க்கச் சென்றார். அவனிடம் அவர், தம்பி, நாளையுடன் உன்னுடைய உலக வாழ்க்கை முடிவு பெறுகிறது. இப்பொழுது உனக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. நீ செய்த பாவத்திற்காக இயேசுவிடம் மன்னிப்பு கேள். அவர் மன்னிக்க தயை உள்ளவராக இருக்கிறார். உன் பாவத்தை அறிக்கையிடு என்றார். ஆனால் அவனோ, நான் எதற்காக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும்? இன்று மட்டும்தான் உயிரோடு இருக்கப் போகிறேன். என் ஊர் மக்கள் மற்றும் என்னுடைய தாய் எவ்வளவோ மனுக்களை ஆளுநருக்கு அனுப்பினார்கள். எந்த பயனும் இல்லை. நாளை நான் சாகப் போகிறேன். நான் எதற்காகவும் பாவ மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்றான். உடனே போதகர் அவனிடம், ஆளுநர் கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். இப்போது நீ பாவ மன்னிப்பு எடுத்தால் நாளை உனக்கு கிடைக்க இருக்கும் தூக்கு தண்டனையை கூட நிறுத்த முடியும் என்றார். அவனோ போதகரை பார்த்து சிரித்துவிட்டு, இத்தனை நாட்களும் விடுவிக்காதவரா இனிமேல் விடுவிக்கப் போகிறார் என்று கூறி போதகரை துரத்தினான். துக்க முகத்தோடு போதகர் திரும்பிச் சென்றார். இதனை கவனித்துக் கொண்டிருந்த சிறை காவலர்கள் அவனிடம் ஓடி வந்து, நல்ல ஒரு வாய்ப்பை தவறவிட்டாயே, வந்தது யார் தெரியுமா? இந்த மாகாணத்தின் கவர்னர் உன்னை விடுவிக்க போதகர் வேடமிட்டு வந்தார். ஆனால் நீயோ அவரை உதாசீனப்படுத்தி விட்டாயே என்றார்கள். அடுத்த நாள் காலை அவனை தூக்கு கயிற்றின் முன்பு நிறுத்தினார்கள். அவன் பேசினான், நான் செய்த பாவத்திற்காக நான் சாகவில்லை. பாவ மன்னிப்பை உதாசீனப்படுத்தினதற்காகவே நான் சாகிறேன். ஆம், பாவம் செய்யாத மனிதன் யாருமே இல்லை. செய்த பாவத்தை மறைக்காமல் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். அவர் மன்னிக்க தயை உள்ளவராக இருக்கிறார். தன்னுடைய பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.